வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மகாவிஷ்ணு துதி பாடலை பற்றி பாட போகிறோம். அதாவது இன்றைக்கி சனிக்கிழமை இல்லையாங்க, அதனால் சனிக்கிழமை தோறும் வந்து மகாவிஷ்ணு துதி வந்து பாடினா வந்து சிறந்த பலனை தேடி வந்து நம்மை அடையும் என்பது நம்பிக்கை. அதனால் மகாவிஷ்ணு துதி உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாடல் வரிகளை நம்ம இப்போ பாடலாம், என் கூடவே சேர்ந்து பாடுங்கோ. அப்படி இல்லைன்னா ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டோம் நீங்கள் பாடலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போது மகாவிஷ்ணு துதி பாடல் பற்றி நம்ம பாடலாம். அதாவது இந்த பாடல் வந்து சனிக்கிழமை தோறும் பாடலாங்க. அப்படி இல்லை காலையிலையும் பாடலாம், மாலையிலையும் பாடலாம், இரண்டு வேளையிலையும் பாடலாம். தினம்தோறுமே இந்த பாடலை படித்து வரலாம். சில பேர் தினம்தோறுமே இந்த பாடலை பாடி பகவானுக்கு வந்து துளசி மாலையால் மாலை சாத்தி மற்றும் வந்து தூப தீபம் காண்பித்து சனிக்கிழமை தோறும் பூஜை செய்வாங்க. அப்படியும் பூஜை செய்கிறவங்க இருக்காங்க. சரி, பூஜை செய்யலை, நாங்கள் பூஜை செய்ய முடியலை அப்படின்றவங்க, டைம் இல்லை அப்படின்றவங்க வந்து மகாவிஷ்ணு துதி பாடலை வந்து மாலை நேரத்தில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த பாடலை பாடலாம். இது ஆண் பெண் இருவரும் பாடலாம், மற்றும் வந்து சிறுவர்களும் பாடலாம். மிகுந்த பலனை தரக்கூடிய அற்புதமான பாடல்ங்க. வாங்க என் கூடவே சேர்ந்து பாடுங்க. புக்கு வாங்கணும் அப்படின்றவங்க வந்து எல்லா கோவில் கடையிலையும் இந்த புக்கு கிடைக்குதுங்க. இந்த புக்கு வாங்கிக்கலாம். அதாவது ஸ்ரீ மகாவிஷ்ணு துதி பாடல் ஆதிசேஷா. சரி வாங்க நம்ம பாடலை பாடலாம்.
அதாவது மகாவிஷ்ணு துதி பாடல் ஆதிசேஷா. சரி பாடலாம் வாங்க, என் கூடவே பாடுங்க. ஆதிசேஷா அனந்த சயன ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா, ஆதிசேஷா அனந்த சயன ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா, திருமலை வையா ஊரினில் வாழும் பிரசன்ன வெங்கடேசா வருவாய் அருள்வாய். திருமலை வையா ஊரினில் வாழும் பிரசன்ன வெங்கடேசா வருவாய் அருள்வாய். ஆதிசேஷா அனந்த சயன ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா, ஆதிசேஷா அனந்த சயன ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா.
ரகுகுல திலகா தசரத தனயா சீதாபதே ஸ்ரீராமச்சந்திரா. ரகுகுல திலகா தசரத தனயா சீதாபத பதே ஸ்ரீராமச்சந்திரா. ஆதிசேஷ அனந்த சயன ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச. ஆதிசேஷ அனந்த சயன ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேசா. வேணுவிலோல விஜய கோபாலா கோவர்தனுதர கோகுல பாலா. வேணுவிலோல விஜய கோபாலா கோவர்தனுதர கோகுல பாலா. ஆதிசேஷ அனந்த சயன ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச. ஆதிசேஷ அனந்த சயன ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச. வெங்கடரமண சங்கடஹரண ஸ்ரீராப்தி சயன ஸ்ரீலக்ஷ்மிரமண. வெங்கடரமண சங்கடஹரண ஸ்ரீராப்தி சயன ஸ்ரீலக்ஷ்மீரமண. ஆதிசேஷானந்த சயன ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச. ஆதிசேஷானந்த சயன ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச. பாண்டுரங்கா பண்டரிநாதா ஜெய ஹரி விட்டலா ஜெய சாயி விட்டலா. பாண்டுரங்கா பண்டரிநாதா ஜெய ஹரி விட்டலா ஜெய சாயி விட்டலா. ஆதிசேஷானந்த சயனா ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச. ஆதிசேஷானந்த சயனா ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச. திருமலை வையா ஊரினில் வாழும் பிரசன்ன வெங்கடேச வருவாய் அருள்வாய். ரகுகுல திலகா தசரத தனயா சீதாபதே ஸ்ரீராமச்சந்திரா. வேணுவிலோலா விஜய கோபாலா கோவர்தனுதர கோகுலபாலா. வெங்கடரமண சங்கடஹரண ஸ்ரீராப்தி சயன ஸ்ரீலக்ஷ்மி ரமணா. பாண்டுரங்கா பண்டரிநாத ஜெய ஹரி விட்டலா ஜெய சாயி விட்டலா. பாண்டுரங்கா பண்டரிநாத ஜெய ஹரி விட்டலா ஜெய சாயி விட்டலா ஜெய சாயி விட்டலா ஜெய சாயி விட்டலா ஜெய சாயி விட்டலா. ஆதிசேஷானந்த சயன ஸ்ரீனிவாச ஸ்ரீ வெங்கடேச. ஆதிசேஷானந்த சயன ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா.
எவ்வளவு அருமையான அற்புதமான பாடல் பாருங்க. ஸ்ரீ மகாவிஷ்ணு துதி, அதாவது மகாவிஷ்ணுவை நம்ம துதித்து பாடுகிறோம். ஆதிசேஷா அனந்த சயனா, அதாவது அனந்த சயன கோலத்தில் ஆதிசேஷன் என்கின்ற நாகம், நாகத்தில் ஐந்து ஐந்து தலை நாக நாகத்தில் வந்து அனந்த சயன கோலத்தில் வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் வெங்கடேச பெருமாள் வந்து அனந்த சயன கோலத்தில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதான் வந்து நம்ம இந்த பாடலில் பாடுறோம் பார்த்தீங்களா. ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா, ஆதிசேஷா அனந்த சயனா ஸ்ரீனிவாசா ஸ்ரீ வெங்கடேசா அப்படின்னு பாடுறோம் பார்த்தீங்களா. அவர் வந்து பள்ளி கொண்டிருக்கிறார். பள்ளி கொண்டிருக்கிற காட்சியை வந்து நம்ம வர்ணித்து அவரை மகிழ்வித்து நம்ம பாடுகிறோம். திருமலை வையா ஊரில் வாழும் பிரசன்ன வெங்கடேசா வருவாய் அருள்வாய். அதாவது திருமலை வையா ஊர் அப்படின்ற ஊரில் வந்து வாழுகின்ற இருக்கின்ற பிரசன்ன வெங்கடேச பெருமாளே வருவாய், எங்களுக்கு எங்கள் குரலை கேட்டு எங்களிடத்தில் வருவாய், அருள் தருவாய், எங்களுக்கு அருளை பொழிவீராக அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதே மாதிரி பார்த்தோம்னா ரகுகுல திலகா தசரத தனயா சீதா பதே ஸ்ரீராமச்சந்திரா, அதான் ரகுகுல தில திலகத்தில் தசரதனையா சீதா பதே ஸ்ரீராமச்சந்திரா, எங்களுடைய பாடலை கேட்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக, எங்களிடம் வருவாயாக, வந்து எங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைப்பாயாக என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதே மாதிரி வேணுவிலோலா விஜய கோபாலா கோவர்தனோதர கோகுல பாலா, அதாவது கோவர்தன மலையை தூக்கினீங்க கிருஷ்ண பகவானே, கோ அதாவது வேணுகோபாலா விஜய கோபாலா அப்படின்னு அவருடைய நாமங்கள், கிருஷ்ண பகவான் நாமங்களை பற்றி வெங்கடேச பெருமாளின் நாமத்தை நாம் பாடுகின்றோம். மற்றும் வந்து வெங்கடரமணா சங்கடஹரணா ஸ்ரீ ராப்தி சயனா ஸ்ரீ லக்ஷ்மி ரமணா அப்படின்றோம். ஸ்ரீ லக்ஷ்மி ரமணா அப்படின்னு அவரை நாமத்தை கொண்டு கூப்பிடுகிறோம். அதே மாதிரி வெங்கடரமணா சங்கடஹரணா, எங்களுடைய சங்கடங்களை அனைத்தும் வந்து தீர்த்து வைப்பாயாக, எங்களுடைய துன்பம், எங்களுடைய கண்ணீர், எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய துயரங்கள் அனைத்தும் எங்களுக்கு செவி சாய்த்து அதை அனைத்தும் வந்து தீர்த்து வைப்பாயாக. இப்பொழுது ஓடோடி வருவாய், எங்களுடைய பாடலை கேட்டு மகிழ்ந்து எங்களை காப்பாற்றி எங்களை ரட்சி ரட்சிப்பீராக கோகுல மைந்தா வெங்கடேச ரமணா அப்படின்னு நம்ம அனந்த சயன கோலத்தில் இருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளை புகழ்ந்து பாடுகின்ற பாடல்ங்க இது. அப்புறம் அடுத்தவர் என்ன கூறுகிறதுனா, பாண்டுரங்கா பண்டரிநாதா ஜெய ஹரி விட்டலா ஜெய சாயி விட்டலா. பாண்டுரங்கா பண்டரிநாதா, பண்டரிபுரத்தில் இருக்கும் பண்டரிநாதா பாண்டுரங்கரே, ஜெய ஹரி விட்டலா ஹரி விட்டலா ஜெய சாயி விட்டலா அப்படின்று அவருடைய நாமங்கள், அவருடைய பெயரை கொண்டு நாம் பாடி அவரை துதித்து நாம் வழிபடுகின்றோம். எவ்வளவு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த பாடல்ங்க இது. சனிக்கிழமை தோறும் வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாள், ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு முக்கியமான நாள். அன்னைக்கு நம்ம சனிக்கிழமை தோறும் நம்ம வந்து பகவானை நினைத்து அவருக்கு ரெண்டு விளக்கு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நம்ம ஸ்ரீனிவாச பெருமாளை நினைத்து நம்ம இந்த பாடலை பாடி நம்முடைய துயரங்கள் அனைத்தையும் நீக்கி வைப்பாயாக, எல்லாத்தையும் நீக்கி வைத்து எங்களுக்கு அருள் புரிவாயாக, மேலும் நாங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து எங்களுக்கு பதில் தருவாயாக என்று நம்ம ஸ்ரீனிவாச பெருமாளை புகழ்ந்து பாடி மனம் உருக பாடி நம்ம வேண்டிக் கொள்ளும் பாடல்ங்க இது. அற்புதமான பாடல், சக்தி வாய்ந்த பாடல், மகாவிஷ்ணு துதி பாடல். ஆதிசேஷா ஆதிசேஷன் என்கின்ற ஐந்து தலை நாகத்தில் மகாவிஷ்ணு அமர்ந்த கோலத்தில் இருக்கின்ற காட்சியை பார்ப்பதற்கே காண கண் கோடி வேண்டுங்க. நம்மளுடைய மனக்கண்களில் வந்து நம்ம அவரை தியானித்தாலே போதும். ஐந்து தலை நாகத்தில் வந்து அனந்த சயன கோலத்தில் வெங்கடேச பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள் அமர்ந்திருக்கும் கோலம் நமக்கு கா காண்கின்றது வந்து நம்ம காண்பது வந்து கண்கொள்ளா காட்சியாகும். அதனால் நம்ம ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் போனால் கண்டிப்பாக வந்து அனந்த சயனத்து கோலத்தில் இருப்பார் ஸ்ரீனிவாச பெருமாள். அவரை வந்து நம்ம அங்கே போய் நம்ம நேரடியாக பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா போக முடியாதவங்க வீட்லேயே வந்து அவரை அனந்த சயன கோலத்தில் மனதார தியானித்து நினைத்து கொண்டாலே போதும், அவர் உங்களுக்கு காட்சி தருவார், உங்களிடம் வருவார். ஸ்ரீனிவாச பெருமாள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காட்சி தருவார். வைகுண்டநாதா ஸ்ரீனிவாசா கிருஷ்ணா வெங்கட்ரமணா கோகுல மைந்தா ஓம் நமோ நாராயணா மாதவா மதுசூதனா கேசவா ஸ்ரீஹரி ஓம் நமோ நாராயணா மாதவா மதுசூதனா கேசவா ஸ்ரீஹரி என்கின்ற அவருடைய நாமத்தை நூற்றி எட்டு முறை நாம் உச்சரிப்பதன் மூலம் அவருடைய கோலம், அதாவது அவருடைய தரிசனம் நமக்கு கண்டிப்பாக காட்சி தருவார். அதாவது இந்த பாடலை நம்ம சனிக்கிழமை தோறும் பாடலாம், தினமுமே பாடலாம், அல்லது கோவிலில் போயும் கூட்டு பிரார்த்தனையாக ஒரு ஐந்து பேர் அல்லது பத்து பேர் சேர்ந்து பாடலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வந்து நீங்கள் ஒரு ஐந்து பேர் சேர்ந்து சனிக்கிழமை அன்று நம்ம வந்து ஆறு மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு கிருஷ்ணர் படம் இருந்தாலும் சரி வந்து சந்தன குங்குமம் வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வெங்கடேச பெருமாள் படம் இருந்தாலும் சந்தன குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து நம்ம இந்த பாடல் துதிப்பாடல் மகாவிஷ்ணு துதிப்பாடலை சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக பாடி நம்முடைய வேண்டுதல்களை வைக்கலாம். கண்டிப்பாக மகாவிஷ்ணு நம்முடைய வேண்டுதல்களை கேட்டு செவி சாய்த்து அதற்கு பதிலும் தருவார் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அதாவது ஸ்ரீ மகாவிஷ்ணு துதி ஆதிசேஷா பாடல் நம்ம பாடியிருக்கிறோம் இல்லையா, இது வந்து மற்றவங்களும் வந்து அவர்களுக்கும் பயனடையும் படி நம்ம வந்து அவர்களுக்கு ஷேர் செய்யணும். எப்பவுமே வந்து நல்ல விஷயங்களை நாம் ஷேர் செய்தால் நமக்கு நல்லது, அவர்களுக்கும் நல்லது இல்லையா? அதனால் நம்ம கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் செய்ய வேண்டும். மற்றும் வந்து ஆல் இன் ஒன் ஜோன் அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே அமையும் நமக்கு இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் வந்து யாரெல்லாம் ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீனிவாச பெருமாளை பார்த்திருக்கிறீர்கள், அனந்த சயனம் கோலத்தில் பார்த்துருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.